ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்துல நாம பேச போற தலைப்பு மிக முக்கியமானது ஒன்று, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும். கடந்த ஆண்டுக்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸினுடைய பெர்ஃபார்மன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொரு வகையான மியூச்சுவல் ஃபண்டும் ஒவ்வொரு விதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்கின்றன. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடு நம்ம கம்பேர் பண்ணக்கூடிய மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அப்ப இந்த எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல தான் தொடர்ந்து இருக்கிறோம். ஒவ்வொருத்தரோட முதலீடும் ஒரு பாஸ்கெட்டா இருக்கணுமே ஒழிய எல்லா முதலீடுகளும் ஒரே இடத்துல போய் போடுறதுங்கிறது அட்வைஸ் இல்லை. அப்ப நம்ம முதலீடு செய்யும் போது ஒவ்வொரு வகையான முதலீடு, அதாவது ஒவ்வொரு சொத்து வகைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம ஒதுக்கீடு செய்யணும். அந்த மாதிரி ஒதுக்கீடு செய்வதில் தான் நம்ம முதலீட்டு வெற்றிக்கான முதல் படியை நாம் எடுக்கிறோம். பொதுவா என்ன செய்யறோம்னா, ஒரே வகையான சொத்துல நம்ம அதிகமான நாட்டம் காட்டுவது நம்முடைய இயல்பு. ரொம்ப வருஷமா பல பேர் ரியல் எஸ்டேட்ல மட்டுமே முதலீடு செய்வாங்க, இல்லாட்டி சில பேர் வெறும் தங்கத்துல மட்டும் முதலீடு செய்வாங்க. பொதுவாக வெளியில் காட்ட முடியாத பணத்தை தங்கத்துல முதலீடு செய்வது இயல்பாக பலருக்கு வருகிறது. அதே காரணத்துக்காக தான் ரியல் எஸ்டேட்லயும் நிறைய பேர் முதலீடு செய்கிறார்கள். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செஞ்சீங்கன்னா நீங்க நிச்சயமா நீங்க முதலீடு செஞ்சிருக்கிற பணத்தை மறைக்க முடியாது. அது வரி செலுத்தப்பட்ட பணமாக மட்டும்தான் இருக்க முடியும். இதனால பல பேர் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடையே செய்ய தவறி விடுகிறார்கள். ஆனால் இந்த மூன்று வகையான முதலீடுகளுக்கும் ஒவ்வொரு முதலீட்டாளருடைய Investment பாஸ்கெட்ல இடம் இருக்கணும். அந்த இடம் உரிய இடமாக இருக்க வேண்டும். உரிய அளவிற்கு ஒதுக்கீடு அந்த சொத்துக்கு நம்ம கொடுக்கணும். இந்த பொறுப்பு எல்லோருக்குமே இருக்கிறது. நாம இந்த பொறுப்பை ஒழுங்கா செய்யறோமா? அப்ப அந்த பொறுப்பை நாம நிறைவேற்றும் போது சரியான வகையில அந்த முதலீடுகளை நாம எடுக்கிறோமா? இந்த கேள்விதான் நம் முன்னாடி தொடர்ந்து வருகிறது. இந்த ஏப்ரல் மாதம் ஆண்டு துவங்கக்கூடிய ஒரு காலகட்டம், கொரோனாவால் பொருளாதாரம் ஸ்தம்பித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல நாம கடந்த ஆண்டை முதல்ல திரும்பி பார்ப்போம். அதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். கடந்த ஆண்டு எந்த சொத்து வகை மிக சிறப்பாக முதலீட்டு ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான சொத்துக்களை தான் நம்ம சொல்ல முடியும். ஒன்று தங்கம், மிக சிறப்பான விலை உயர்வை கண்டது. இதை நாம எதிர்பார் பார்க்காமல் இல்லை. ஆனால் இன்னும் சற்று தள்ளி வரும் என்று எதிர்பார்த்த இந்த நிகழ்வு ஆறு ஏழு மாதங்கள் முன்பே நடந்து விட்டதுன்னு தான் நான் சொல்ல வேண்டும். நான் தொடர்ந்து முதலீட்டாளர்களுக்கு தங்கம் வாங்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக சொல்லி வருகிறேன். அதற்கான ஒதுக்கீட்டை கொடுத்தவர்கள் இன்று மிகவும் நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறார்கள். ஆனா நீங்க சந்தையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தை நிறைய பேர் சேஸ் பண்றாங்க. இதற்கு ஒரு முன்னோடி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்குள்ள தங்கம் இரட்டிப்பானது. அதாவது Investment பண்ணவங்க எல்லாம் டபுள் பண்ணிட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதிமூணுக்கு பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் தான் கிடைச்சது. பதிமூணுல இருந்து நான்கு ஆண்டுகளுக்கு தங்கத்தில் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வந்தது. ஸோ எல்லா வகையான சொத்துக்கள்லையும் நீங்க இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை மாத்திரம் வச்சுட்டு முதலீடு செய்யும் போது நீங்கள் உங்கள் முதலீடுகளில் வெற்றி வாய்ப்புகளை குறைக்கிறீர்கள் என்பதை எல்லோருமே சிந்திக்க வேண்டும். ஏன்னா எப்ப பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்பா இருக்கோ அந்த பாயிண்ட்ல தான் எல்லாருமே அதிக பணத்தை போடுறாங்க. நான் இந்த காலகட்டத்துல தங்கத்தை அந்த வகையில் பார்க்கவில்லை. ஆனால் அந்த சொத்து வகையில ஒரு நல்ல Investment ரிட்டர்ன் கொடுத்த ஆண்டிலிருந்து அடுத்த ஆண்டுக்கு வரும்போது நம்ம எக்ஸைட்மெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும், நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போகிறோம். ரெண்டு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நல்ல ரிட்டர்ன் கொடுத்தது சொன்னா, ஒன்னு தங்கம், ரெண்டாவது Pharma Sector நிறுவனங்கள் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ், அதாவது செக்டோரல் ஃபண்டு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபண்டு மிக சிறப்பான Investment ரிட்டர்ன்ஸை கொடுத்திருக்கிறது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல Pharma Sector ஃபண்ட்ஸ் தலையில வச்சு கொண்டாடினோம். எல்லோருமே அதை வாங்க வேண்டும் வாங்க வேண்டும்னு சொன்னாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு அந்த ஃபண்ட்ஸ் பர்ஃபார்மே பண்ணல, நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் தொடர்ந்து கொடுத்து வந்தது. இந்த ஆண்டு அந்த ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. ஸோ மூணு ஆண்டு நெகட்டிவ் இருந்தது, நாலாவது ஆண்டுல பர்ஃபார்மன்ஸா மாறி. இப்ப நான் தங்கத்தை பத்தி சொன்னதை நீங்க மறுபடியும் மனதில் கொள்ள வேண்டும். பதினாலுல இருந்து நான்கு ஐந்து ஆண்டுகள் ரிட்டர்ன் கொடுக்காத ஒரு சொத்து வகை ஒரு ஒன்றரை ஆண்டுல ரெண்டு ஆண்டுலயே அந்த ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உரிய அந்த பேட்டர்ன். அப்ப ரொம்ப நாளைக்கு Investment கொடுக்கலன்னா அந்த துறை சார்ந்த நிறுவனங்கள் சில நேரங்களில் மிக குறுகிய காலகட்டத்தில் ரிட்டர்ன்ஸை கொடுத்துரும். அந்த ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சாதுரியம் இல்லை. அந்த மாதிரி சொல்றவங்க அந்த ரிட்டர்ன்ஸை யாரு துணிச்சலோடும் நல்ல ஒரு நுண் ஆய்வோடும் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு விட்டு கொடுத்துறீங்க. நீங்க வந்து ஆக்சுவலா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு பதிலா இன்னொருத்தருக்கு ப்ராஃபிட்டை கொடுக்குறீங்க. இது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். எல்லா காலகட்டத்திலையும் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப சென்ற ஆண்டுல மியூச்சுவல் ஃபண்ட்ல பல வகையான ஃபண்ட்ஸ் இருக்கு. அதுல ஒன்னொன்னு என்ன மாதிரி ரிட்டர்ன்ஸ் பண்ணித்து அப்படிங்கிறத பார்ப்போம். First large cap funds. Large cap என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள் Nifty யில இருக்கக்கூடிய நிறுவனங்களும் அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஐம்பது நிறுவனங்களும், அதாவது நிறுவன மதிப்பில் முதல் நூறு நிறுவனங்கள் இந்த லார்ஜ் கேப்ல அடக்கம். இந்த large cap funds last year minus twenty point seven one percent return கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க வந்து ஆண்டினுடைய தொடக்கத்தில் நூறு ரூபா போட்டீங்கன்னா உங்க கையில ஆண்டினுடைய இறுதியில் எழுபத்தொன்பது ரூபா இருபத்தொன்பது பைசா தான் இருக்கும். ஆகவே இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்த ஆண்டு. சரி, அடுத்த ஆண்டு என்ன நடக்கும்? இது இன்று நம்ம சொல்லக்கூடிய இடத்துல இல்லைங்கிறத முதல்ல நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வகையான ஃபண்ட்ஸ் போவோம்.
அடுத்த வகையான ஃபண்ட்ஸ் மிட் கேப் ஃபண்ட்ஸ். இது ஒரு மிகவும் விரும்பி முதலீடு செய்யப்பட்ட ஒரு களம். கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளாக மக்கள் வந்து என்ன நடந்தாலும் சரி மிட் கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு பிடிவாதமாக ஆலோசகர்களையும் மீறி இன்வெஸ்ட் பண்ணாங்க. என்னுடைய பார்வையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் மிட் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா என்னுடைய தெளிவான அறிவுறுத்தலாக இருந்தது. நான் பல பொது வெளிகளில் பல இடங்களில் நான் இதை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். பலருக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லைன்னு தான் நான் சொல்லணும். இருந்தாலும் என்னுடைய கருத்தில் நான் இன்னமும் பிலீவ் பண்றேன். என்ன அந்த பிலீஃப்ல நிறைய எவிடன்ஸும் இருக்கு. என்ன காரணம், இப்ப கடந்த ஒரு ஆண்டுல மிட் கேப் உடைய பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா அதுவும் பத்தொன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நெகட்டிவ்ல இருக்கு. நூறு ரூபாய் நீங்க போட்டுட்டீங்கன்னா உங்ககிட்ட எண்பது ரூபா பத்து பைசா தான் இருக்கும். அப்ப அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரியா வரல அப்படிங்கிறது தான் கடந்த ஆண்டினுடைய நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப அடுத்தது இன்னொரு விஷயம். முதல்ல அதுக்கு முன்னாடி மிட் கேப் ஃபண்ட்ஸ் வந்து ஸோ நிறுவன மதிப்புல நூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்கும் உள்ள நிறுவனங்கள், ரேங்கிங்ல உள்ள நிறுவனங்களை இன்வெஸ்ட் பண்ணாங்க. இந்த நிறுவனங்களும் அவ்வளவாக கடந்த ஆண்டு லாபம் ஈட்டவில்லை என்பதுதான் யதார்த்தம். இப்ப அடுத்த ஆண்டு உடனே வருமானன்ற கேள்வியை நம்ம வேற ஒரு வீடியோல பார்ப்போம். நம்ம இந்த இதுல வெறும் ரிவ்யூ மட்டும் பண்ணுவோம். மூன்றாவது வகை, இது வந்து மிட் கேப்புக்கும் மேல மக்கள் ரொம்பவும் விரும்பி முதலீடு செஞ்ச ஒரு வகை. ஏன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா கடந்த அதுக்கு முந்தின மூன்று ஆண்டுகளை இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல எல்லாம் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு கேட்டகரியா இருந்தது. அந்த கேட்டகரி தான் ஸ்மால் கேப். இந்த ஸ்மால் கேப்லயும் ரொம்ப தீவிர பக்தர்களாக பல பேர் முதலீடு செய்தார்கள். இது எஸ்ஐபி போட்டாங்க, அட்வைசர்ஸும் நிறைய இதை அட்வொகேட் பண்ணாங்க. இதுலயும் நான் வந்து ஜனவரி பதினெட்டுல பல பிளாட்ஃபார்ம்ஸ்ல நிச்சயமா இதை விற்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு அட்வைஸும் நிறைய பேர் ஏத்துக்கலங்கிறத நான் உணர்கிறேன். ஆனால் என்ன நடந்திருக்கு பாருங்க, minus twenty five point six one. நீங்க நூறு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட எழுபத்தி நாலு ரூபாய் முப்பத்தொன்பது பைசா தான் இன்னைக்கு இருக்கும் லாஸ்ட் ஒன் இயர்ல. ஸோ இது ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ண ஒரு செக்டர். நான்காவது, இந்த பேங்க்ஸ் கொடுத்த ரிட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லோருக்குமே இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப மேக்சிமம் பீக்ல இருக்கும்போது எல்லாரும் போய் பேங்கிங் ஸ்டாக்ஸை வாங்கினாங்க. ஆனா எந்த அளவுக்கு இது மாறிச்சுன்னா பேங்கிங் செக்டர் Sensex ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வரைக்கும் போயிட்டு அதுக்கும் மேல போயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பேங்கிங் மிக மோசமான பர்ஃபார்மன்ஸை கடந்த ஆண்டு கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நீங்க நூறு ரூபாய் பேங்கிங்ல இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க முப்பத்தஞ்சு ரூபாய் நாற்பத்தி நாலு பைசாவை இழந்திருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட அறுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தாறு பைசா தான் இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு லாஸை வந்து இந்த செக்டர் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இது மாதிரியான ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ இது மாதிரி தான் எல்லா துறைகள்லையும் வந்திருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் Pharma Sector அண்ட் Gold தவிர மற்ற எல்லாத்துலேயுமே லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸ் மோசமாக தான் இருந்திருக்கு. இப்போ அடுத்த ஆண்டு மறுபடியும் ஃபார்மாவும் கோல்டும் இதே அளவு பர்ஃபார்ம் பண்ணுமானா என்னுடைய கணிப்புல இதே அளவு பர்ஃபார்ம் பண்றது கடினம் தான் நான் நினைக்கிறேன். ஆனா இந்த ரெண்டு விஷய ரெண்டு வகையான முதலீடுகளும் பல பேரால ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்டாக தொடர்ந்து பார்க்கப்படும். லாபம் ஈட்டினாலும் ஈட்டாவிட்டாலும் இந்த இடத்துல பணத்தை போட்டா ஓரளவு சேஃப் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இதை நீங்கள் மனதில் கொள்ளலாம். அடுத்த ஆண்டுக்கான முதலீட்டு வியூகங்கள் எப்போதுமே சென்ற ஆண்டு இருந்த ஒரு பாசிட்டிவிட்டியை பேஸ் பண்ணி இருந்தால் அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதே அளவு இருக்காது. அதை நான் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறேன். அதே சமயத்துல சில ஆண்டுகளில் தொடர்ந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய துறைகள் மாறி ஒரு ஆண்டுல நல்ல பாசிட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கும். அதுதான் இந்த ரெண்டு வகையான மியூச்சுவல் ஃபண்ட்லயும் நடந்திருக்கு. இது இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதுதான் என்னுடைய அறிவுறுத்தல். சென்ற ஆண்டு ஒரு மோசமான ஆண்டாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இருந்தது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதில் இந்த சூழ்நிலையில் தெளிவு இல்லை என்பதே என்னுடைய கருத்து. ஆனால் இந்த ஆண்டு ஒரு பிரகாசமான ஆண்டாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆண்டின் இறுதியில் நமக்கு அடுத்த ஆண்டை பற்றிய நம்பிக்கை மிக அதிகமாக வந்தால் மட்டுமே அது நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அதாவது ஜனவரியிலிருந்து மார்ச்ல நாம பார்க்கக்கூடிய பொருளாதார சூழல் அடுத்த ஆண்டை பற்றிய நம்பிக்கையை வெகுவாக உயர்த்த வேண்டும். அப்படி உயர்த்தினால் மட்டும்தான் இந்த ஆண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். ஆனாலும் பொருளாதாரம் எத்தனையோ இடையூறுகளை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள் அதற்கு பிறகு பொருளாதாரம் மீண்டு வரும்போது நமக்கு நல்ல பயன்களை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் நான் நிறைவான நம்பிக்கை உள்ளவன். ஆகவே எப்பெல்லாம் Economy கஷ்ட காலத்துல இருக்கோ அந்த பீரியட்ல இன்வெஸ்ட் பண்றதுதான் ஒரு முதலீட்டாளர்களுக்கு மிகச்சிறந்த பயன்களை கொடுக்கும். அந்த ரீதியில பார்த்தாக்கா இப்பொழுது இருக்கும் காலகட்டம் அதற்கு உகந்தது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் நீங்கள் உங்க ஆலோசகரை தொடர்பு கொள்ளுங்கள், நல்ல அட்வைஸை எடுத்துக்கோங்க. அட்வைஸின் பேசிஸ்ல ஒரு சென்சிபிளான ஒரு Investment பேஸ்கெட்டை ஏற்படுத்திக்கங்க. எல்லா விதமான சொத்துக்களுக்கும் உரிய இடத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். இது எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ரிட்டர்ன் கொடுக்கணும். அந்த ரிட்டர்ன் உங்களுக்கு பணவீக்கத்தை விட அதிகமான ஒரு தொகையாக இருக்க வேண்டும். அதை பார்த்து கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு அதை மட்டும் சேஸ் பண்ணாதீங்க. அல்லது ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்ட் செக்டாரோ அல்லது தீமையோ மட்டும் நம்பாதீங்க. நல்ல ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் எடுத்துக்கங்க. அதுவே முதலீட்டு வழிக்கு உங்களுக்கு எடுத்து செல்லும், உங்களை எடுத்து செல்லும். இந்த ஒரு தெளிவை எல்லோருமே வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு கடினமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து முதலீடுகள் பற்றி முதலீட்டு களத்தில் நாம் பேசுவோம். எல்லா வகையான ஆஸ்பெக்ட்ஸையும் நம்ம கவர் பண்ணுவோம். இந்த சேனல் உங்கள் களம், இதை தொடர்ந்து பாருங்கள். மிக்க நன்றி.